என்னுடைய உயிருக்கு மேலாக நான் நேசிக்கின்ற எண்ணூர் பகுதியிலே வாழ்கிற எனது அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். மற்ற இனங்களுக்கெல்லாம் உலகில் வாழ்வில் எவ்வப்போவாது போராட்டங்கள் வரும். நம் இனத்திற்கு வாழ்க்கையே போராட்டமாக மாறி நிற்கிறது. ஓடாத மானும் போராடாத இனமும் வாழ்ந்ததாக வரலாற்றில் செய்தி இல்லை என்று ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்தினதுரை பாடுகிறார். உலகில் போர்க்குணமற்ற உயிரினங்கள் பரிதாபகரமானவை. போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்கிறது. அந்த இடத்துல மைக் வைக்காத, எல்லாம் தள்ளிப்போ.
மைக்கு வைக்காதீங்க, மைக்கு வைக்காதீங்க, பாரு கத்துனி சொல்ற திரும்ப அங்க இது பண்றீங்க.
நீங்க அப்படியே கொஞ்சம் பின்னாடி இருங்க, தள்ளி இருங்க. உங்க கேமரா கொஞ்சம் பின்னாடி போங்க. உங்க மைக்கு கேமரா கொஞ்சம் பின்னாடி போங்க.
நண்பா சொல்றேன், பின்னாடி கேமரா பின்னாடி அடியா.
இந்த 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 இதெல்லாம் எடுங்க.
முன்னாடி நிக்க வைக்கிறேன்.
இல்ல இல்ல, இந்த மைக் எல்லாம்
யாரோ போன் இருக்குங்க, வராதீங்கப்பா. போன் இருக்கும் யாரோ.
இருங்க.
இருங்க இருங்க, அந்த மைக்கை கூட, அந்த மைக்கை கூட, ஏய் அதை கொடுப்பா.
போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்கிறது. போராடும் போதுதான் மனிதனே பிறக்கிறாங்கிறான் மார்க்சிய பேர். நீ போராட தயங்குகிறாய், ஆனால் விதை ஒவ்வொரு நாளும் போராடித்தான் முளைக்குதுங்கிறாங்க. போராடித்தான் ஆக வேண்டும் கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறோம். நம்ம போராட்டம் நல்லா தேவையில்லாம போராடுறாங்க. இந்த போராட்டத்தை திணித்தது யார் நீதிபதி கேட்கறது? இந்த போராட்டத்தை உன் கையில் நாம வாட்டுக்கு போல பத்து வாழ்ந்து இந்த போராட வேண்டிய நிர்பந்தத்துக்கு நம்மை தள்ளியது யார்? இந்த ஆலை எடுப்பதற்கு அனுமதி அளித்த அதிகாரங்கள் தான் இந்த போராட்டத்தை. தொழிற்சாலை, வேலை வாய்ப்பு, வளர்ச்சி. இந்த வார்த்தைகள் காதுல வரும்போது இனிக்கும், வாயில தேனை ஊத்துனா காதுல தேனை ஊத்துனா காதுல தேனை ஊத்துறாங்கன்னா என்ன இவங்க ரொம்ப நாளா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தொழிற்சாலை, வேலை வாய்ப்பு, வளர்ச்சி. யார் தடுப்பு? யார் நச்சு ஆலைகள் செத்துட்ட பிறகு யாருடைய கேள்வி நாம் ஒவ்வொருவரும் கேட்கணும். வாசிக்க முடியும்.
அப்புறம் எதுக்கு நான் பின்னாடி போகணும்?
என்ன கேள்வி விஷம், என்ன கேள்வி
பின்னாடி போறேன், முன்னாடி வரேன், சும்மா டென்ஷன் ஆயினே இருக்காரு இவரு.
குடிச்சா மீன் மீன் இல்லை, குடிச்சா அந்த மீன் விஷமாயிருச்சு, நான் வாழ முடியல, முடிச்சு. அதுக்கப்புறம் சுவாசிக்க முடியும். அமோனியாவை நீ அந்த நச்சாலை ரசாயன அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி ரசாயன உரம். நாங்க அதிகாரமற்ற எளிய மக்கள்னால அது எதிர்த்து போராடினால வழக்கு தான் போடுவோம். என்ன இருபத்தாறு வழக்கு இருந்தது. நான் அதுக்கெல்லாம் பயப்படலை. ஏன்னா நூற்றி முப்பத்தெட்டு வழக்கு வாங்கினேன் நான். அஞ்சு ஆண்டுகள்ல நூற்றி முப்பத்தெட்டு வழக்கு, பாஸ்போர்ட் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, எந்த நாட்டுக்கு போக முடியாது. நான் அதை பத்தி கவலையே படல. ஏன்னா நீதிபதிகளுக்கு என்னை பார்க்கணும் ஆசை வந்துச்சுன்னா ஒரு நீதி வழக்கு இல்லாத நீதிமன்றமே கிடையாது. நான் புது அடைக்கப்படாத சிறையே கிடையாது. இதெல்லாம் பயம்தான் இல்லை. நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை எண்ணூர் கடலூர் மொத்தமா முழுக்க நச்சு ஆலைகள் தான். நீங்க ஆழமா நீங்க நுட்பமா கவனிச்சு நமக்கு சொல்லும் போது வேலை வந்து வசதி, அதாவது வளர்ச்சி வந்து அப்படிங்கும் போது அதை நம்ம இப்ப பேசும்போது Seeman இந்த கூட்டமா வளர்ச்சிக்கு எதிராக இருக்கு. யாருக்கான வளர்ச்சி? இந்த ரசாயன உரத்தை உற்பத்தி செய்கிற கோரமண்டல் அந்த தொழிற்சாலை அந்த நிறுவனத்தினுடைய அந்த அந்த அவர்களுக்கான வளர்ச்சியை தானே ஒழி எங்களுக்கு என்ன வளர்ச்சி இருக்கு? காற்று ஒண்ணுதான் ஒழுங்கா இருக்கு, அதுவும் விஷமாயிடுச்சு. ஒண்ணும் கிடையாது. நாங்க இந்த ஆலையை மூட சொல்ல தொழிற்சாலைக்கு பக்கத்தில் நீங்கள் குடியேறி வாழ்வீர்கள் என்றால் நாங்க தொழிற்சாலை மூட சொல்லுவோம். அணு உலைக்கு பக்கத்துல அணு உலை ஆபத்தில்லாத அணு உலை பாதுகாப்பாளர் என்று பேசுகிற பெருமக்கள் அணு உலைக்கு பக்கத்துல குடியேறினால் நாங்கள் போராட்டம். ஸ்டெர்லைட் தாமிர ஆலை இல்லை என்றால் எப்படி வாழ்வீர்கள்? வாங்க, அந்த ஸ்டெர்லைட்டுக்கு பக்கத்துல ஒரு ஒரு காம்பவுண்ட் அங்க கேட்டா அது அது எங்கேயோ இந்த முதலாளி கண்ணு தெரியாத அந்த அகர்வால் எங்கேயோ அந்த லண்டன்ல இருக்குமா? எல்லாம் ஒவ்வொரு நாடும் எங்கெங்கே போய் இருந்துக்கிறீங்க. ஒரு ஆட்சி முறையா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என்னை இளைய தம்பி தங்கைகள் நீங்க மின்சார நிலக்கரியில எல்லாம் எடுக்கிறீங்க. நிலக்கரி பல பல ஆயிரம் ஆண்டு நம் வாழ்க்கை வாழ்ந்ததுக்கான ஒரு அடி, அதை வந்து ஒரு அடையாளம் எப்படின்னா, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மரம் செடி கொடி இலைத்தலையெல்லாம் பூமி கிடக்கும் போது மக்கி மண்ணோட மண்ணா போய் அழுத்தத்தாலும் வெப்பத்தாலும் கரியாகி இதுதான் நிலக்கரி. அந்த நிலக்கரியை வெட்டி எடுக்கணும். அந்த நிலக்கரிக்குள்ள ஒரு காற்று, அந்த காற்றை வந்து எடுக்கணும். அந்த காற்றை கேஸ் சிலிண்டர் தான். ஒருத்தர் கேட்டா இதை எடுக்கலைன்னா எப்படி சமைக்கிறது? இதெல்லாம் எடுத்துட்டா என்ன சமைக்கிறீங்க? இந்த இந்த நிலக்கரியை எடுத்துக்கிட்டே வர கிட்டத்தட்ட அறுபத்தி ஆயிரம் எடுத்துக்கிட்டே வரும்போது இந்த வளம் வளம் காலகட்டத்தில்
அதெல்லாம்
எவ்வளவு வேணாலும் பாதிப்பு சூரிய ஒளியோ தீர்ந்து விட இந்த ஆத்துக்கரையில இருந்தவன் அப்புறம் கூப்பிட மஞ்சள் கண்ணக்கு தள்ளி விட்ட அந்த இடத்தை யார் கொடுப்பாங்க? இந்த காலங்காலமாக இந்த ஆட்டம்லாம் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் அதிகமாக கப்பல் கப்பல் என்னையா நீ கதை சொல்ற? எங்க ஐயா எங்க தாத்தா கக்கன் அவரோட பேத்தி தான் அங்க அதிகாரியா இருந்து அதை அள்ளிக்கிட்டு இருந்தாங்க. வாலியில் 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 அள்ளிக்கிட்டு இருந்தாங்க. உலகத்துல மிக சின்ன நாடுகள் என் உடன் பிறந்தார்களே, என்னை பெற்ற பெரிய தாய்மார்களே, சின்ன நாடு இந்த முழங்குருவி தட்டான்பூச்சி மாதிரி ஒரு கிளைடர் விமானத்துக்கு சர சர சரன்னு வந்து கொடியை தூக்கிட்டு போய் மிகப்பெரிய துணைக்கண்டம். தண்ணி எண்ணெயை கடல் வாலி மோடி வெளிநாட்டுல போய் உலக நாடுகள் இந்தியாவை கண்டு வியக்கிறது. நான் எந்த ஊருக்கு? ஆமா, கடல்ல ஓட்ட எண்ணெய் வாரி பார்த்தீங்கன்னா வியக்காம ஒரு வாரம் கழிச்சு நான் கேட்டேன், நாங்க படுற புலி ஊருக்குள் வந்து விட்டது, யானை ஊருக்குள் வந்து விட்டது. நீ யானை புலி வாழ்ற காட்டுக்குள்ளே வீடை கட்டினா அவன் வீட்டுக்குள்ள வந்து அவ்வளவுதான். நீ தண்ணி ஓடுற இடத்துல வீட்டை கட்டினா அது வீட்டுக்குள்ள வந்துருச்சு. கார் ஓடுற இடத்துல நீர் ஓடுதுன்னா நீ நீர் ஓடுற இடத்துல காரை ஓட்டினா அதேதான் இங்க கதை ராஜா. இந்த வளர்ச்சி எனக்கு வேண்டாம். விளைநிலங்களை பறிச்சு தொழிற்சாலை கட்டுறேங்கிறது, விளைநிலங்களை பறிச்சு ஏர்போர்ட் கட்டுறேங்கிறது, டேய் மானங்கட கேட்கிறீங்களா? சொந்தமா ஒரு மைக்கு வைக்கலாம். இவ்வளவு பெரிய நாடு ஒரு பிளைட் உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு போர் சிக்கிட்டான், படிக்க போன பிள்ளைய கூட்டிக்கிட்டு வர்றதுக்கு ஒரு பிளைட் அனுப்பி கூட்டிட்டு வர முடியல. ஏன்னா பிளைட் கிடையாது. இப்படி ஒரு நாடை பார்த்திருக்கீங்களா? சொந்தமா ஒரு பிளைட் இல்லாத நாடு. என் அன்பு தம்பி தங்கைகளே, ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுறேன். இவங்களை எதை வச்சு அடிச்சு வரலாம்? அந்த இடத்துல சொன்னேன், நான் இருக்கிற வரை நீ ஒரு சக்கலை கூட நட முடியாதுடா, நீ நடவே முடியாது. ஏற்கனவே இருக்கிற ஏரி செம்மண், ஏரி கல்லு, குட்டை கல்லு எல்லாத்தையும் மூடி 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 நாங்க வெள்ளத்துல அங்க இருபத்தி ரெண்டு ஏரி இருக்குது. அந்த இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர் போராட்டம் தான் நம்மளை கவனத்தை நம்ம பக்கம் திருப்பும். இது வழி கிடையாது. இந்த பட்டி கிடக்கிற போராட்டத்துல நீங்க என்னைக்கும் செய்யாதீங்க. ஏன்னா உயிரை கொடுத்து போராடின போராட்டத்துக்கு நீங்க மதிப்பளிக்க மாட்டாங்க. நம்ம உயிர் அவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனால் சாப்பிட்டுட்டு உறுதியா நின்று போராடணும். நான் உண்ணாவிரதம் இருக்கேன், நான் ஒருபோதும் இருக்கிறது இல்லை. ஏன்னா உண்ணாவிரதம் இருந்து பல போராட்டங்களை போராடினவன் நான். அதுக்கு எந்த பயனும் இல்லை. முத்துக்குமார் தீ குளிச்சாரு, செங்கொடி தீ குளிச்சா, தம்பி விக்னேஷ் தீ குளிச்சான், எத்தனையோ பேர் செத்தான். நம்ம உயிர் அவனுக்கு ஒண்ணும் கிடையாது. நீ யாரு? நீ ஒரு ஓட்டு, அவ்வளவுதான். உனக்கு ஒரு உயிர் இருக்கு, உணர்வு இருக்கு, உரிமை இருக்கு, பசி இருக்கு, உறக்கம் இருக்கு, கனவு இருக்கு, கண்ணீர் இருக்கு, ரத்தம் இருக்கு, சதை இருக்கு. எது அவனுக்கு தேவை கிடையாது. நீ ஒரு ஓட்டு, அவ்வளவுதான். அதை அவனே போட்டுக்கலாம்னா நம்மளை கவலைப்பட மாட்டான், கவலையப்பட மாட்டான். இப்ப இந்த ஐ ஆறாயிரம் ஆறாயிரம் வெள்ள நிவாரணம் கொடுக்குறாங்கல்ல, எத்தனாயிரம் கோடி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அத்தனாயிரம் கோடி கழிவுநீர் வழிந்தோட கடல்ல. அப்ப என்ன பண்ணுவ? இப்ப இந்த காசை ஏன் கொடுத்து முடிக்காம இருக்க? இருப்பேன். ஏன்னா இந்த ரெண்டு மாசம் தேர்தல் அறிவித்த பிறகு கொண்டாந்து கொடுப்பேன். அது ஓட்டுக்கா நாட்டுக்கா? யாரு கொடுக்குற? நீ காலங்காலமா இப்படியே லேசா விரட்ட தொட்டு நாக்கு கட்டி அப்படி தடை விடுறது. அடிச்ச கொள்ளையில எனக்கு கொஞ்சம் பங்கு கொடுத்து என்னையும் கூட்டாளியா சேர்த்துட்டு போயிருது. அது ஒரு காலம். இங்க உட்கார்ந்து இருக்கோம்னா தெளிந்த அரசியல் புரிதலும் உலக அரசியலை உள்ளங்கையில வச்சு பார்த்துக்கலாம். தட்டிட்டு ஆ ஆப்பிரிக்கால இது நடக்குதா, ஆ அமெரிக்காவா, யாரு பைடன் இதை பேசுறானா, எல்லாம் பார்த்துட்டான். இங்க எது எதை பற்றியும் கவலை கிடையாது. என் மக்களின் கோரிக்கை மிக நியாயமானது. என் வாழ்விடம் போயிடுச்சு. கடைசியா உயிரோட வாழலாம்னா உயிர் காற்று நஞ்சாயிருச்சு. இப்ப நாங்க சுவாசிக்கிறதே பிரச்சனைனா அது ரொம்ப பெரிய பிரச்சனை. எங்க சாவுல தான் அந்த தொழிற்சாலை நடக்கணும்னா அதை சகித்து கொண்டு நாங்க ஒண்ணு எப்படி சொல்றது, உணர்வற்ற சடங்கள் அல்ல, பிணங்கள் அல்ல. அதை கவனிச்சுக்கணும். மரியாதையா அந்த ரசாயன உர ஆலையை நீங்க மூடுங்க.
இல்லைன்னா மூட வேண்டிய தேவை வரும். ஒரு நாள் அது மூடப்படும். அது இன்னைக்கு இல்லை நாளைக்கு உறுதியாக நாங்கள் மூடுவோம். அது வந்து ஒரு இது இல்லை. மக்களோடு நின்று போராட வேண்டியது என் கடமை. அது இது என் மக்களின் போராட்டம், மக்களுக்கான போராட்டம். இந்த மக்களில் ஒருவன்கிற முறையில் நான் வந்து நிற்கிறேன். நேற்று தூத்துக்குடியில் நின்னா இன்னைக்கு இங்கே நிற்கிறேன். நாளைக்கு எங்கே பிரச்சனையோ அங்கே போய் நிற்கிறேன். என் மக்களே கேட்பாங்க, பிரதமர் வேட்பாளர் யார் உங்க கட்சிக்குன்னு. இதாண்டா பிரதமர் வேட்பாளர். என் மக்கள் இந்த மண்ணில் எதிர்கொள்கிற பிரச்சனை எதுவோ அதுதான் இந்த நாட்டின் பிரதம வேட்பாளர். என் மக்களின் பிரச்சனைக்காக எவன் வந்து களத்தில் நிற்கிறானோ அவனே என் மக்களுக்கான தலைவன், என் மண்ணுக்கான தலைவன். அவ்வளவுதான். நீ இத்தனை வருஷம் என்று என்ன பண்ணீங்க? என்ன பண்ண? எல்லா நச்சு கழிவுகளையும் எங்களுடைய ஆறுகளில் கொட்டி போய் பாருங்க எப்படி இருக்குன்னு. செத்து செத்து மிதக்குது மீன். அங்க போய் பாருங்க, அந்த அனல் மின் நிலையத்திலிருந்து போய் பாருங்க, அந்த உலர் சாம்பலை கொட்டி அந்த அந்த பகுதியில மனிதர்கள் வாழ்ற மாதிரி இருக்கா பாருங்க. இந்த கார் கருப்பு கலர்ல நான் கார்ல போனேன்னா இறங்கு, அதை தாண்டி போகும்போது வெள்ளையாயிரும். துணியை துவைச்சு காய போட்டா எல்லா துணியும் சாம்பலா இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சாம்பல் வந்து விழும். அப்படின்னா அதை எப்படி சுவாசிக்கிறது? உனக்கு அடிப்படையில் அறிவு இருந்தால் அதை கொண்டு அங்கே வைப்பியா நீ? ஏன் அனல் மின்னாத்து போன? ஏன் காற்றாலையில எடுக்கல? ஏன் சூரிய ஒளியில எடுக்கல? இதுல என்ன கொடுமைன்னு கேளுங்க. இந்த மண்ணுக்கு மக்களுக்கு எது இடையூறா இருக்குமோ, சூழியலுக்கு எது கேடோ, எது மண்ணை காற்றை நீரை நஞ்சாக்குமோ அந்த நச்சு ஆலைகளை எல்லாம் அரசு வச்சிருக்கு. சுற்றுச்சூழலுக்கு எது பாதுகாப்பாக இருக்குமோ காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், இதையெல்லாம் தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்திருக்கு. ஏன் நான் நச்சாலைகளை எதிர்த்து அனல் மின்சாரத்தை மூடு, அணு உலையை மூடுன்னா என்னை சுடுவ. தனியார் முதலாளிகிட்ட ஏன் கொடுக்குற? உன்கிட்ட காசு இல்லை, நாலாயிரம் கோடி இல்லை உன்கிட்ட, இல்லை நாலாயிரம் கோடி இல்லை. ஒவ்வொரு அமைச்சரும் ஒரு லட்சம் கோடிக்கு மேல வச்சிருக்க. யாருக்காக சேர்த்து வச்சிருக்க? எங்களுக்காக தான். எங்க தாத்தா பட்டுக்கோட்டை பாடுறாருல, வசதி இருக்கிறவன் தரமாட்டான்டா, வயிறு பயிற்சவன் விட மாட்டான்டான்னு. ஒரு நாள் எங்க பசி என்ன பண்ண பிச்சு தின்னு விட்டுருவோம் பாத்துக்க. கொள்ள கொள்ளைய அடிச்சு வச்சுக்கிட்டு நாலாயிரம் கோடிக்கு அதானிட்ட கொடுக்கறது மின்சாரத்தை உற்பத்தி செய்ய.